ஹைப்பா, குட் மார்னிங். இந்த மஞ்சள் கொடுப்பாங்க, கிழங்கு மஞ்சள். இது வந்து முகத்துக்கு போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். இழைச்சி போடுவாங்க. சில பேர்கிட்ட வந்து கல் இருக்காது, சரிங்களா? கல் அதோடு இளைக்காமல் அதை அப்படியே வச்சு பூச்சி பூச்சி வேஸ்ட்டாக போகும். அம்மாங்களுக்கு கூட சொல்லுங்கள் ஐடியா. நீங்கள் நான் சின்ன பசங்க பார்த்தீங்கன்னா வீடியோ. ஏன்னா சில பேருக்கு இந்த யோசனை வராது, இருக்கிற டென்ஷனில் இப்போ காலம் போகிற போக்கில் இந்த சிலதெல்லாம் யோசனை வராது. ஆனால் அவங்களுக்கு தெரியும் இந்த விஷயம், இருந்தாலும் அந்த டைமுக்கு அந்த யோசனை வராது, சரிங்களா? நல்லா இதில் வச்சுடுங்க. இங்கே பாருங்கள், இதுமாரி தூளாக நசுக்கிடுங்க. நசுக்கிட்டு இந்த கல் பாருங்கள், பூண்டு நசுக்கிற கல், இதை வச்சு நல்லா இடிங்க. இடித்தா இந்தமாரி உடையும். உடஞ்ச ஒன்றா தூளாக ஆக்கிடுங்க. இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், தெரியுதுங்களா? இந்தமாரி தூள் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போய் போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. பவுட்ரு பண்ணி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் கொட்டி வச்சுக்கோங்க. டெய்லியோ இல்லை வெள்ளிக்கிழமை, இப்போ யாரும் ரொம்ப மஞ்சள் யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் ஒரு நடுத்தர வயசில் பூசுவாங்க. சில பேர் அது கூட பூசுறது கிடையாது. அது என்னவோ ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஹேபிட்டு, ஓகேங்களா? யாரையும் நம்ம குறைலாம் சொல்லக்கூடாது. வெள்ளிச்செவ்வாவது லேடிஸுங்க மஞ்சள் போடுங்கம்மா முகத்தில். முகத்துலேயும் தாலி செயின், இப்போ எல்லாம் தாலி செயின் தானே, அப்படி தாலி செயின் போட்டால் கூட அது கயிறு இருக்கும்ல, அதில் கொஞ்சம் மஞ்சள் பூசுங்க, சரிங்களா? வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி, மெயினாக அமாவாசை, இந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக மஞ்சள் போட்டு குளிங்கப்பா, சரிங்களா? போட்டு குளிச்சுட்டு கூட கொஞ்ச நேரம் பொறுத்து சாமிலாம் கும்பிட்டுட்டு நீங்கள் சோப் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன பசங்க மஞ்சள் போடுறதே ஒரு இதுவாக நினைக்கிறாங்க. அதில் வந்து நிறைய ஒரு நன்மைகள் இருக்குது, மங்களகரம் இருக்குது, சரிங்களா? ஃபாலோ பண்ணி பாருங்களேன். நான் சொல்கிறது ஒரு மூணு மாதம் உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் தெரியும். நடக்காத விஷயம் நடக்கும். எதெல்லாம் நம்மளுக்கு வந்து செட் ஆகுது செட் ஆகும். மஞ்சள்ன்றது ரொம்ப மங்களகரமானது. அது ரொம்ப பேர் பூசுறது கிடையாது. பூசி பாருங்கள். புதுசாக கல்யாண பசங்க இருந்தால் கூட பூசுங்கடா செல்லம். பூசிட்டு ஒரு அரை ஹவர் ஒரு ஹவர் இருந்துட்டு அப்புறம் நீங்கள் எங்கன்னா வெளியே போகிற மாதிரி இருந்தால் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வழக்கமாக போடுற க்ரீமை போட்டுட்டு நீங்கள் கிளம்புங்க, ஓகேங்களா? பாய்டம்மா.